விவசாய பயன்பாட்டுக்கு வாங்கப்படும் நிலத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக பெறலாம். தமிழக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. அந்த வகையில் சிறு குழந்தைகள் முதல் வயதான மூதாட்டிகள் வரை பலரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் அறிவிக்கப்பட்ட திட்டம்தான் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விவசாய தொழிலாளர்களாக உள்ள பெண்களை நில உரிமையாளர்களாக மாற்ற உதவுகிறது. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின பெண்கள் சொந்தமாக நிலம் வாங்க முடியும். அவர்கள் வாங்கும் விவசாய நிலத்திற்கு ஐம்பது சதவீத மானியம் அல்லது அதிகபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவித்திருக்கிறது. தற்போது இந்த திட்டத்தை பயன்படுத்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிருக்கு அழைப்பு விடுத்துள்ளது தமிழக அரசு. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் மூலம் யாரெல்லாம் பயன்பெறலாம், நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் பயன்பெற என்னென்ன தகுதிகள் தேவை என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் நிலம் வாங்க தகுதியான மகளிருக்கு பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம் வாங்க விண்ணப்பிக்கும் மகளிரின் குடும்ப வருமானம் மூணு லட்சத்திற்கு மேல் இருக்கக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு முக்கிய தகுதியாக நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தில் விண்ணப்பிக்கும் நபர் விவசாயியாக இருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் விண்ணப்பிக்கும் மகளிருக்கு சொந்தமாக நிலம் இருக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிர் இந்த நில உடைமை திட்டத்தின் மூலமாக அதிகபட்சமாக இரண்டரை ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கிக்கொள்ள அரசு அனுமதித்துள்ளது. மேலும் நன்னிலம் மகளிர் உடைமை திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் விவசாய நிலங்களுக்கு நூறு சதவீதம் முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நன்னிலம் மகளிர் உடைமை திட்டத்தின் மூலம் நிலம் வாங்கும் மகளிருக்கு சில முக்கிய நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் வாங்கிய நிலத்தை பத்து ஆண்டுகளுக்கு இன்னொருவருக்கு விற்பனை செய்யக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் பயனாளிகள் வங்கிக் கடன் மூலமாக நிலம் வாங்கிக் கொள்ளலாம் எனவும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. நன்னிலம் மகளிர் உடைமை திட்டத்தின் கீழ் மானியத்துடன் விவசாய நிலம் வாங்க விரும்பும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிர் மாவட்டந்தோறும் செயல்பட்டு வரும் தாட்கோ மாவட்ட மேலாளரை அணுக வேண்டும் என தமிழக அரசு அறிவிக்கை விடுத்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.